இழந்த மகிமையை மறுபடியும் கொண்டு வருகிற ஒருவனாய் தெய்வத்தோடு உறவு கொள்வதே இந்த நாளின் முக்கிய வேலை.
மூன்றாம் ஆண்டு ஊழியர்களுக்கான உபவாச எழுப்புதல் அபிஷேக முகாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
நீ சுமக்கிற தரிசனம் பெருசு, உனக்குள்ள இருக்கிற தரிசனம் பெருசு, உன் மேல இருக்கிற தரிசனம் பெருசு. அந்த தரிசனத்தை தந்த நான் பெரியவர்.
நாள் ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு செவ்வாய் காலை பத்து மணி முதல் வியாழன் மதியம் ரெண்டு மணி வரை.
அபிஷேகத்தை கையில வச்சுட்டு, தரிசனத்தை கையில வச்சுட்டு நான் ஏன் அவமானிக்கப்படுகிறேன், நான் ஏன் கல்லெறியப்படுகிறேன்? இது பிராசஸ்.
இடம் ஜெபமலை இயேசு விடுவிக்கிறார், மாதாபுரம், கீழக்கடையம்.
விளக்குகள் பிரகாசிக்க வேண்டிய கட்டாயத்துல வந்துட்டோம். உடனே எல்லா விளக்குகளையும் தூக்கிட்டு வைக்கணும். எல்லா விளக்குகளையும் ஒண்ணு கூட கொளுத்தி விடணும்.
முன்பதிவு கட்டாயம். மேலும் விவரங்களுக்கு
பலிபீடம் செப்பனிடப்பட்ட போது ஆவி இறங்கியது, அக்கினி இறங்கியது. மீண்டும் ஒரு உயிர்ப்பிக்கிற அனுபவத்தை கர்த்தர் தேசத்தில் கொடுத்தார்.
எழுப்புதலில் எம் கண்ணீர் துளிகள்.
கர்த்தர் நல்லவர். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எழுப்புதலில் எம் கண்ணீர் துளிகள், a cry for revival. ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டவருடைய பெரிய திட்டத்தை, தரிசனத்தை, பாரத்தை உணர்ந்து ஆண்டவர் சொல்லி ஊழியர்களுக்கான எழுப்புதல் அபிஷேக உபவாச முகாமை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இது இந்த வருஷம் நமக்கு மூன்றாவது ஆண்டு. நம்முடைய இயேசு விடுவிக்கிறார் ஜெபமலை மாதாபுரத்தில் வைத்து இந்த வருஷம் ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூன்று நாளும் நாம் ஊழியர்களுக்காக முழு நேர பகுதி நேர ஊழியர்களுக்கான இந்த அபிஷேக முகாமை நிறைவேற்றுகிறோம். என்ன பிரதர், ஊழியர்கள் அபிஷேகம் வாங்கலையா, அபிஷேகம் பெறாமலையா ஊழியத்துக்கு வந்தாங்க என்று சொல்லி பலருக்கு கேள்வி இருக்கலாம். ஏன் இந்த அபிஷேக முகாம்? வேதத்துல சவுல் ஒரு முறை அபிஷேகம் பண்ணப்பட்டார், சாலமோன் ரெண்டு முறை அபிஷேகம் பண்ணப்பட்டார், தாவீதை கர்த்தர் மூன்று முறை அபிஷேகம் பண்ணினார். வேதத்தில் அதற்கு ஆதாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லும்போது, உன் மீது நான் கைகளை வைத்த போது பெற்ற அந்த வரத்தை, அபிஷேகத்தை நீ அனல் மூட்ட மறந்து போகாத. கர்த்தருடைய ஊழியக்காரனானாலும் சரி, தேவஜனமானாலும் சரி, நமக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டலைன்னா அது மங்கி போய்விடும். திரி எரிந்து கொண்டே இருக்கிறது விளக்குல, அது மூட்டிவிட வேண்டும். அது தேவையில்லாத அழுக்கான கரி பிடித்த திரியை வெட்டிவிட வேண்டும். அந்த எண்ணெயை மீண்டும் ஊட்ட வேண்டும். திருப்பி அந்த திரியை மூட்டி விடும்போது இன்னும் பிரகாசமாக எரியும். நம் மாம்சத்தில் பலவீனமானவர்கள், சோர்வடைகிறோம். ஊழியக்காரனை எப்பயுமே மற்றவர்களுக்கு தேற்றுகிறதற்கு, விசுவாசிகளுக்கு, திருச்சபைக்கு, தேசத்துக்கு கர்த்தர் பயன்படுத்துகிறார். ஆனா ஊழியக்காரன் தன்னை பலப்படுத்தி கொள்றதற்கு சில நேரம் ஆட்கள் இல்லாத போது ஊழியம் சோர்ந்து போகிறது. அதனால ஆண்டவர் சொன்ன ஆலோசனை, ஆண்டவர் கொடுத்த வழிநடத்தின் பிரகாரம் இந்த மூன்றாவது ஆண்டு இந்த உபவாச முகாமை நாம் நிறைவேற்ற போகிறோம். இதுல முக்கியமான ஒரு காரியம் விண்ணப்ப படிவம். இதை ஏன் கண்டிப்பா பூர்த்தி செய்யணுமா? கண்டிப்பாக பிரதர் அண்ட் சிஸ்டர், ஊழியக்காரர்களே, ஏனென்றால் ஒரு பெரிய ஸ்தாபனத்துல நம்ம போய் மூன்று நாள் தங்க போகிறோம். சில முக்கியமான அணுகுமுறைகள், வழிமுறைகள், ஒழுங்குமுறைகள் இருக்கிறது. அதுபோல நீங்களும் ஒரு உறுதி செய்யும்படியாக இந்த விண்ணப்ப படிவம் இதை எப்படி பூர்த்தி செய்யறது? பலருக்கு பல கேள்விகள். அதைத்தான் நான் உங்களோடு இன்னைக்கு பேச வந்திருக்கிறேன். முதலாவது நீங்க ஃபேஸ்புக்கு போகலாம். யூடியூப்ல கார்த்திக் கமாலியல் அஃபிஷியல், ஃபேஸ்புக்கில் கார்த்திக் கமாலியல் அஃபிஷியல், இதே போல இன்ஸ்டாகிராமில் அங்கே போனீர்களானால் இந்த போஸ்டருக்கு மேலே அந்த லிங்க் இருக்கிறது, அதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். அந்த போஸ்டர்லேயே கியூஆர் கோடு என்கிறத நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த கியூஆர் கோடை நீங்கள் உங்கள் ஃபோனில் எடுத்து ஸ்கேன் பண்ணீங்கன்னா, ஜஸ்ட் நீங்கள் உங்கள் கேமராவை வச்சு ஸ்கேன் பண்ணீங்கனாலே அது நேராக அந்த லிங்க்குக்கு உங்களை அழைத்து கொண்டு போகும். அதுக்குள்ளே நீங்கள் போன உடனே முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பெயரை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் தமிழில் செஞ்சாலும் சரிதான், ஆங்கிலத்தில் செய்தாலும் சரிதான். இரண்டாவது, உங்களுடைய ஆதார் எண், உங்கள் கையில் இருக்கிற ஆதார் எண்ணை அதில் பதிவு செய்யுங்கள். பாலினம், நீங்கள் ஆனா பெண்ணா என்பதை நீங்கள் அந்த குறியீட்டை நீங்கள் அதை அழுத்தினாலே போதும், அது உள்ளே போய்விடும். அதற்கு பின்பாக உங்களுடைய முழு முகவரி, ஆதார் கார்டில் என்ன இருக்கிறதோ அதை நீங்கள் பதிவு செய்யுங்கள். அதற்கு பின்பாக உங்களுடைய கிராமம், நீங்கள் எந்த கிராமத்தில் இருக்கீங்களோ, கிராமம் இல்லை அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் விட்டுறலாம். அடுத்து உங்கள் தாலுக்கா, உங்களுடைய மாவட்டம், குறிப்பாக இங்கே தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கலாம், திருநெல்வேலியாக இருக்கலாம், நாகர்கோயிலா கன்னியாகுமரி மாவட்டமாக இருக்கலாம், ஏதோ ஒரு மாவட்டத்தை நீங்கள் அதில் பதிவு செய்யலாம். அதற்கு பின்பாக மாநிலம், நீங்கள் எந்த மாநிலத்திலிருந்து வர்றீங்க. அதற்கு பின்பாக உங்களுடைய பின்கோடு, உங்களுடைய மாவட்டத்தினுடைய பின்கோடை நீங்கள் அதில் தெரியப்படுத்துங்கள்.
இப்போ பிறந்த தேதி வருகிறது. இதை அமுக்குன உடனே உங்களுக்கு முன்னாடி ஒரு கேலண்டர் தெரியும். அது இந்த வருஷ கேலண்டர் உங்களுக்கு காட்டும். உடனே நீங்கள் வந்து பயந்து, ஐயோ போட்டால் எங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என் டேட்டா பொறுத்து தானே வருது அப்படின்னு நினைப்பீங்க. ஒன்றும் கவலைப்பட வேணீங்க. நீங்கள் அந்த இயரில் போய் தொட்டிங்கன்னா அந்த இயர் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாறும். அந்த இயரை நீங்கள் முதல்ல மாற்றிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மாதத்தை நீங்கள் குறிப்பிட்டு அந்த தேதி, உங்களுடைய பிறந்த தேதியை நீங்கள் அதில் பதிவு செய்ய உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதற்கு பின்பாக உங்களுடைய மின்னஞ்சல், இமெயில் ஐடி இருந்தால் அதில் குறியிடுங்க. இல்லைன்னா ஃப்ரீயாக விட்டுருங்க, ஒன்றும் கஷ்டம் இல்லை. இருந்தால் உங்களை தொடர்பு கொள்றதுக்கு இன்னும் லகுவாக இருக்கும். அதற்கு பின்பாக உங்களுடைய ஊழியம் அல்லது சபையினுடைய பெயர், நீங்கள் எவாஞ்சலிஸ்ட் மினிஸ்ட்ரி பண்ணுறீங்களா, சுவிசேஷ ஊழியம், இல்லைன்னா உங்களை சபை ஊழியம் பண்ணுறீங்கன்னா அதனுடைய பெயரை நீங்கள் அதில் தெளிவாய் குறிப்பிடுங்கள். ஊழிய பகுதி, எந்த நீங்கள் முழு நேர ஊழியம் செய்கிறீங்களா இல்லைன்னா பகுதி நேர ஊழியம் செய்கிறீர்களா என்பதை நீங்கள் குறிப்பிடுங்க. எவ்வகை ஊழியம், சபை ஊழியமா இல்லைன்னா சுவிசேஷ ஊழியமா, டிராக்ஸ் மினிஸ்ட்ரியா, வீட்டு ஜபம் நடத்துறீங்களா, எந்த மாதிரி கூடுகை நடத்துறீங்க அதில் நீங்கள் அழுத்தலாம். இல்லைன்னா மற்ற ஊழியம் அதில் இல்லாத இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் டைப் பண்ணலாம். அதற்கு பின்பாக எத்தனை வருஷம் நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள், உங்கள் ஊழியத்தினுடைய வருஷம் அதை நீங்கள் அதில் குறிப்பிடுங்க. ஊழியத்தினுடைய தரிசனம், உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தரிசனம் என்ன, ஊழியத்தில் இத்தனை சபை எழுப்பணும் தான் தரிசனம் இந்த வருஷம், இல்லைன்னா இத்தனை ஆத்மாக்களை சந்திக்கணும், இந்த மிஷினரிகளை தாங்கணும். உங்க ஊழியத்தின் தரிசனம் என்ன, எவ்விதமான தரிசனம், இல்லைன்னா எழுப்புதல் தரிசனமா, அதை நீங்க அதில் குறிப்பிடலாம். எழுப்புதலில் உங்களுக்கு பங்கு என்ன, இந்த எழுப்புதலுக்காக உங்களுடைய பிரயாசம் என்ன, அது ரொம்ப தெரியணும். உங்க எழுப்புதலுக்காக எழுப்புதலை பற்றின உங்களுடைய அறிவு ஒரே வழியில இருந்தாலும் சரிதான், ஒரு வார்த்தையில இருந்தா கூட ஓகே தான். அது உங்களுக்கு எப்படி எழுப்புதல் தாக்கம் அடைந்திருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள, அதை வைத்து நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ள அது ஏதுவாயிருக்கும். அதற்கு பின்பாக உங்களுக்கு ஒரு கியூஆர் கோடு பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு காண்பிக்கப்படுகிறது. இதுதான் இந்த கூட்டத்திற்கு நீங்க செலுத்த வேண்டிய தொகையின் செலுத்தக்கூடிய கியூஆர் கோட். இரநூறு ரூபாய் நீங்க செலுத்தணும். இதை எப்படி பிரதர் எனக்கு இதுல ஃபார்மை எப்படி செய்யறது, அமுக்கு நான் போக மாட்டேங்கன்னு சொல்லுவீங்க. ஒன்றும் இல்லை, நீங்க இதை அப்படியே இந்த கியூஆர் கோடை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கேலரியில நீங்க போயிடும். அதற்கு பின்பாக இந்த ஃபார்மை விட்டு நீங்க வெளியே வர வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்க உங்க ஃபோனில் இருக்கிறது வெளியே வந்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த ஃபார்ம் இருக்கும். நீங்க நேரா அது கூகுள் பேயோ what ever WhatsApp பேயோ அதுக்குள்ள போயிட்டீங்கன்னா நீங்க கேட்கும் கேலரின்னு அந்த இது, அதை ஸ்கேன் பண்ணீங்கன்னா இந்த இது வந்துடும். உடனே அதை ஸ்கேன் ஆயிரும். ஈஸியாக நீங்கள் அந்த இரநூறு ரூபாவை செலுத்தலாம். அப்படி இல்லையா நீங்கள் அதை ஸ்கிரீன்ஷாட்டே எடுக்க வேண்டாம். நீங்கள் ஏற்கனவே இந்த கியூஆர் கோடை ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு முன்னாடியே இரநூறு ரூபாவை நீங்கள் ஏற்கனவே அதை பே பண்ணி அதை பணம் செலுத்தி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சுக்கணும். பணம் செலுத்தினதுக்குரிய அந்த புகைப்படத்தை ஸ்க்ரீன்ஷாட், இரநூறுபா செலுத்திட்டோம், சென்ட் மணின்னு வரும் மவுண்ட் சர்ச்சுக்குன்னு. அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைத்து கேலரியில் வச்சுக்கோங்க. அதை பின்பு கீழே ப்ரௌஸ்ன்னு வரும். நீங்கள் அதில் ப்ரௌஸ் பண்ணீங்கன்னா உங்கள் கேலரியில் அது இருக்கும். நீங்கள் பணம் செலுத்தினது, அந்த பணம் செலுத்தின அந்த புகைப்படத்தை ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அதில் அப்லோட் பண்ணினால் போதும். நீங்கள் சப்மிட் பண்ணிட்டு கொடுத்துட்டீங்கன்னா அது ஓகே ஆயிரும். எங்களுக்கு உங்களுடைய முழு விவரமும் வந்துவிடும். உங்களுக்கும் கன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். முக்கியமாக நீங்கள் முகாமுக்கு ஜெபமலைக்கு வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டை ஜெராக்ஸோ இல்லை ஒரிஜினலோ நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வர உங்களை அன்பாக கேட்கிறேன். அது மாத்திரமல்ல, சிறு பிள்ளைகளுக்கு கட்டாயம் அனுமதியே கிடையாது. எந்த சிறு பிள்ளையும் உள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தயவுசெய்து வருத்தப்படாதீங்க. உங்கள் பிள்ளைகளை தயவுசெய்து நீங்கள் விட்டுட்டு வர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த விண்ணப்ப படிவம் கடைசி நாள் ஜூலை பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இதை நாங்கள் இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் பதிவு செய்ய முடியாது. அங்கே வந்துட்டு தயவுசெய்து நாங்கள் வர்றோம்னு சொல்லி கேட்கறதற்கு எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களை கையெடுத்து கேட்கிறேன். ஏன் பிரதர் இவ்வளவு ப்ரொசீஜர்? ஏன்னா நீங்கள் தங்குகிற காரியங்கள் எல்லாமே நாங்கள் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதனால இது நிச்சயம் அதற்கு கொடுக்க ஒரு நபருக்கு அங்கே நாம் தங்குகிறதற்கு சில காரியங்கள்லாம் செய்கிறோம். அங்கே தங்குகிறதற்கு உங்களுக்கு படுக்க வசதிகள் செய்யப்படுகிறது. உங்களுக்கு ஒரு எல்லா ஒழுங்கும், தேநீர் வசதி, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து உங்களை எம்பவர் பண்ண, ஊழியத்தில் உங்களை உற்சாகப்படுத்த, அபிஷேகத்தில் உங்களை நடத்த, தரிசனத்தில் உங்களை எழுப்பி விட, அனல் மூட்டி விடுக. நாம் இணைந்து ஜெபிக்க போறோம், இணைந்து உற்சாகப்பட போகிறோம். ஒருவரை ஒருவர் தாங்க, ஒருவர் ஒருவர் பலப்படுத்த, அடுத்த கட்ட நகர்வுக்கு போன ஆண்டு இந்த ஊழியத்துல மகிமையான காரியங்களை செய்தார். அறுநூத்தி ஐம்பது பேர் பங்கு பெற்றார். இந்த வருஷம் நாங்கள் ஆயிரம் பேரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அறுநூத்தி ஐம்பது பேர் எங்க பார்த்தாலும் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், எப்போ இந்த உபவாச முகாமை வைக்க போறீங்க, அபிஷேக முகாமை? எங்களுக்கு அவ்வளோ ஆசீர்வாதம். நான் ஊழியத்தை விட்டு போயிடலாம்னு நினைச்சேன். ஆனா ஆண்டவர் மீண்டும் இந்த முகாம் நிமித்தம் என் ஊழியம் தளிர்த்தது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறான்னு சொல்லுகிறார்கள். ஆதலால் வாருங்கள், நாம் இணைந்து இதுல ஜெபிப்போம், அபிஷேகத்தை அனல் மூட்டுவோம், தேசத்தின் எழுப்புதல பங்கு பெறுவோம். ஒருவேளை இந்த ஃபார்மை எங்களால் ஃபில் பண்ண முடியல பிரதர், என்கிட்ட பட்டன் ஃபோன் தான் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்பர் இந்த திரையில காண்பிக்கப்படுகிற இந்த இரண்டு நம்பர்களையும் குறித்து கொள்ளுங்கள். அதை குறித்து கொண்டு அவங்கள்ட்ட பேசுங்க. அவங்க உங்களுக்கு ஆலோசனைகளையும் உதவிகளையும் செய்வார். இல்லைன்னா உங்க பிள்ளைகளா இருக்கலாம், உங்க நண்பர்களா இருக்கலாம், அவங்க மூலியமா பதிவு செய்யுங்க. ஒரு நபருக்கு ஒரு முறைதான் இந்த படிவம், விண்ணப்ப படிவம் பதிவு செய்யணும். நீங்க கணவன் மனைவியா வந்தாலும் தனித்தனியாக நீங்கள் பதிவு செய்துதான் ஆக வேண்டும். ஏன்னா ஆண்கள் ஒரு பக்கம், பெண்கள் ஒரு பக்கம் தங்க வைக்கப்படுவார்கள். அதனால எத்தனை பேர்னாலும் சரிதான், தனித்தனியாக விண்ணப்ப படிவம் பண்ணியே ஆகணும். ஒருவேளை நீங்க மொத்தமா பணம் செலுத்தலாம். பத்து பேர் வாரீங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நாங்கள் மொத்தமா ஒருத்தர் பே பண்ணிட்டு அதில் நீங்க காண்பித்து விட்டால் போதும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம், உங்களை தொடர்பு கொள்ளுவோம், உங்களுக்காக ஜெபிக்கிறோம், எதிர்பார்க்கிறோம். ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு இணைந்து நிற்போம். தேசத்தின் எழுப்புதலை பார்ப்போம். எழுப்புதலிலும் கண்ணீர் துளிகள், a cry for revival. Amen.
இழந்த மகிமையை மறுபடியும் கொண்டு வருகிற ஒருவனாய் தெய்வத்தோடு உறவு கொள்வதே இந்த நாளின் முக்கிய வேலை.
மூன்றாம் ஆண்டு ஊழியர்களுக்கான உபவாச எழுப்புதல் அபிஷேக முகாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
நீ சுமக்கிற தரிசனம் பெருசு, உனக்குள்ள இருக்கிற தரிசனம் பெருசு, உன் மேல இருக்கிற தரிசனம் பெருசு. அந்த தரிசனத்தை தந்த நான் பெரியவர்.
நாள் ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு செவ்வாய் காலை பத்து மணி முதல் வியாழன் மதியம் ரெண்டு மணி வரை.
அபிஷேகத்தை கையில வச்சுட்டு, தரிசனத்தை கையில வச்சுட்டு நான் ஏன் அவமானிக்கப்படுகிறேன், நான் ஏன் கல்லெறியப்படுகிறேன்? இது பிராசஸ்.
இடம் ஜெபமலை இயேசு விடுவிக்கிறார், மாதாபுரம், கீழக்கடையம்.
விளக்குகள் பிரகாசிக்க வேண்டிய கட்டாயத்துல வந்துட்டோம். உடனே எல்லா விளக்குகளையும் தூக்கிட்டு வைக்கணும். எல்லா விளக்குகளையும் ஒண்ணு கூட கொளுத்தி விடணும்.
முன்பதிவு கட்டாயம். மேலும் விவரங்களுக்கு
பலிபீடம் செப்பனிடப்பட்ட போது ஆவி இறங்கியது, அக்கினி இறங்கியது. மீண்டும் ஒரு உயிர்ப்பிக்கிற அனுபவத்தை கர்த்தர் தேசத்தில் கொடுத்தார்.
எழுப்புதலில் எம் கண்ணீர் துளிகள், a cry for revival.